கேக்டஸ் ட்ரீ நம்ம நினைவாக இதை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். டூசான்லேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் ஒரு பிரேக்கு. எல்லாம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எல்லாருக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அங்கே நம்ம முசல்லா கொண்டு வந்ததுனால அப்படியே போட்டு துருத்துட்டு இருக்கிறோம். இங்கே உள்ள எல்லா பெட்ரோல் பங்குலையும் அமெரிக்காவில் வந்து அவங்களுடைய தேசிய கொடியை பறக்க விட்டுருக்குறாங்க. இங்கே உள்ள இந்த கண்டெய்னர் லாரிலாம் வந்து முகப்பே இப்படி தான் இருக்குது.
உள்ளே டாய்லெட் வச்சிருக்கானுங்க உள்ள.
சரி,
வெளியெல்லாம் கிடையாது, உள்ளே இருக்கும். உள்ளே போயிட்டு அப்படியே காத்து பிடிச்சிட்டு வரலாம்.
ஓகேவா. என்ன காஃபி எடுக்க போறீங்க? ஹாட் சாக்லேட் எடுக்கிறீங்களா? காஃபி எடுக்கலையாப்பா?
காஃபி ரொம்ப கசக்குது.
எல்லியில சந்திப்பு.
இப்பதான் மெசேஜ் போட்டான்.
மிச்சம் மீதி வச்சிருக்கிறா சாப்பாடு?
உங்களுக்கு என்ன சொல்லுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
ஐயா மாட்டிட்டாரு.
8:40 கிச்சன் க்ளோஸா?
சாப்பிட்டு போட்டு மீண்டும் சூடான டீயா? எஸ். இந்த ஹோட்டல் தான் நாங்கள் எல்லியில தங்கி இருக்கிற ஹோட்டலு. நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு. இதோட அமெரிக்கா பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஊர் தான் சின்ன டவுனு. அலோமா பஸ்ஸு நம்மளை வந்து இறக்கி விட்றாங்க.
மக்களே, அமெரிக்காவில் டாலர் ட்ரீ, டாலர் ஜெனரல் போன்ற நிறைய $1 பொருட்கள் விற்கும் கடைகள் நிறைய இருக்குதுங்க. அமெரிக்காவுக்கு பல தடவை வந்தாச்சு. அதுலேயும் குறிப்பாக அரிசோனா மாகாணம் தான். சவுத் வெஸ்ட் அமெரிக்காவின் சின்னமான cactus tree.
கேக்டஸ் ட்ரீ நம்ம நினைவாக இதை வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். Yes, this is like the sakura cactus. No, <laughs> only this
Cactus tree toys நினைவு பொருளை வாங்கிட்டு போகலான்னு தான் இந்த கடைக்கு வந்திருக்கிறோம்.
வேறு சிம்பிள் இருக்குமா?
தேடினோம், ஆனால் கிடைக்கலங்க.
கேக்டஸ் ட்ரீ இது வாங்கலாம். கடைசியாக அவங்க டாய்ஸ் தான் வாங்க முடிஞ்சுது. டாய்ஸ் தான் வாங்கினாங்க. ஓகே, எவ்வளோ பெரிய வண்டி, லாரி, கண்டெய்னர் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். டூசான்லேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் ஒரு பிரேக்கு இறங்கி நம்ம சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதை இங்கே நின்றுட்டு தொழுகை நேரம் வந்துருந்ததுனால இங்கேயே அப்படியே தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டாவது பயணத்தை தொடரணும். நம்ம இருக்கிற அந்த ரெஸ்ட் இடம் வந்து டவுன் ஆஃப் பக்ஐ. பக்ஐயில் நிற்கிறோம். Town of Buckeye rest area. நண்பர்களும் அவங்க ஒரு வண்டியில் வந்தாங்க, நாங்கள் ஒரு வண்டியில் வந்தோம்.
இங்கே தொழுகிறதுக்கு இடம் சரியாக கிடைக்காததுனால தொடர்ந்து பயணிக்கிறோம்.
இது வந்து ஒரு ரெஸ்ட் ஸ்டேஷன் தான்.
இந்த மரங்களை பாருங்கள், எந்த இலையுமே இல்லை. அது வரிசையாக நட்டி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ அந்த குளிர்ந்த நேரங்கிறதுனால இலையெல்லாம் உதிர்ந்துருச்சு போல இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு இருந்து நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. உண்மையிலே பிரம்மாண்டம். ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் இங்கே அமெரிக்காவில் ரெஸ்ட் ஏரியா எல்லாம் வச்சுருக்காங்க. நடுவில் அந்த டாய்லெட் இருக்குது. பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் எல்லாம் ஃபுல்லாக அந்த ஓரமாக நிற்கிது. அதாவது ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100, 200, 300 மீட்டருக்கு அப்பாலில் தான் அந்த ரெஸ்ட் ஏரியாவை வச்சுருக்காங்க. அவ்வளோ சேஃப்டியாக இருக்குது. ஏன்னா மற்ற போக்குவரத்துக்கு பாதிப்பு இல்லாமல். எல்லாம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எல்லாருக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததுனால இப்போ ஈஸியாக இருக்குது. சாப்பிட போகிறோம். பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்றதுக்கு பசி ஒரு பக்கம், குளிர் வாட்டி எடுக்குது. அப்படியே பின்னால் மலை அடிவாரம் ஏன்னா அழகாக இருக்குது. அதில் வந்து பாம்பு, இதனுடைய அந்த பாய்சன் விஷமுள்ள ஜந்துகள் இருக்குன்ட்டு அனௌன்ஸ்மெண்ட்டோட இருக்கு. அங்கங்கே போட்டிருக்கிறாங்க. குருவி மட்டும் நம்ம ஊர் குருவி மாதிரியே இருக்குது. அது மட்டும் இங்கே இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. சாப்பிட்டாச்சு. நேராக ரெஸ்ட் ரூம் போய் குளிச்செஞ்சிட்டு தொழுதுட்டு அடுத்தது பயணத்தை தொடர வேண்டியதான். ஏற்கனவே சொன்னது மாதிரி காக்டம்ஸ் தான் சவுத் வெஸ்டர்னுடைய அடையாளம், சிம்பிள். ஃபுல்லாக அதுக்கு ஒரு கிளீனருக்கும் ஆள் வச்சிருக்கிறாங்க. அரிசோனா. இங்கே எதுவும் மினி ஸ்டால் எதுவும் கிடையாது. இப்படி காயின் போட்டு நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் எது தேவைன்னாலும் எடுத்துக்கிற வேண்டியதான். சிப்ஸு, பாக்கெட்ஸு எல்லாமே உள்ளேக்க தான் இருக்குது. கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. அமெரிக்காவில் இதுதான் ஹைவேல போகிற வாட்டு. எந்த சார்ஜும் கிடையாது. நீட்டாக வச்சுருப்பாங்க. சின்ன கைப்பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே அழகாக வச்சுருக்காங்க. ஹேண்டிகேப்டுக்குள்ள வசதி இருக்குது. எல்லாம் சகல வசதிகளும் வச்சுருக்கிறாங்க. பாத்ரூம் எல்லாம் சட்டப்படி இருக்குது. டாய்லெட் வசதியில் ப்ளஸ்ஸு ஆட்டோ தான். நம்ம அழுத்தணும்னு அவசியம் இல்லை. இடத்த விட்டு கிளம்புனாவே போதும், தன்னால் இதாகிடுது. நோ பெட்ஸ்டே போட்டிருக்கிறாங்க. நோ ஸ்மோக்கிங் அந்த கண்டிஷன்லாம் இருக்குது. அஸ் யூஸ்வலாக நம்ம ஊரில் என்ன செய்வோமோ அதே தான். இது குப்பை தொட்டி. அமெரிக்கன் ஃப்ளாக் அப்படியே அங்கே நம்ம முசல்லா கொண்டு வந்ததுனால அப்படியே போட்டு துருத்துட்டு இருக்கிறோம்.
இங்கே தான் க்ளீன் பண்ணுறாங்க. ரெண்டு பேர், லேடிஸ் ஒன்று ஜென்ஸ் ஒன்று ஸ்டாஃப் போட்டுருக்குறாங்க. உள்ள கண்டெய்னர் லாரிலாம் வந்து ஹெவி ஸ்பீடில் தான் போகுது. நம்ம நாட்டில் தாய்லாந்துலாம் இந்த அளவுக்கு கண்டெய்னர்லாம் ஸ்பீடாக போக முடியாது. காரணம் என்னன்னா அது மாதிரி அமைப்பும் இல்லை. வண்டியினுடைய பவர் இருக்குது. முதல்ல ஹெவி வெஹிக்கிள்குள்ள அதை அவ்வளோ சிஸ்டங்களும் பிரேக்லேருந்து எல்லா கண்டிஷனும் இருக்கும். இங்கே உள்ள இந்த கண்டெய்னர் லாரிலாம் வந்து முகப்பே இப்படி தான் இருக்குது. நம்ம ஹாலிவுட் படத்தில் பார்த்துருப்போம். ஏன்னா அதனுடைய அழகே ஒரு தனி தான். நம்ம சாதாரணமாக தாய்லாந்தில் கூட நம்ம பார்க்குறோம், மக்கள் நிறைய பேர் இருக்கிறோம். ரோடு எவ்வளோ நீளமான ரோடுகள் இருக்குது, ஆனால் வண்டியை பார்க்க முடியாது இவ்வளோ அதிகமாக. இங்கே மக்கள் இல்லை. பட் வந்து இங்கே பாருங்கள் வாகனங்கள், அதில் மெயினாக கண்டெய்னர் லாரி போய்கிட்டே தான் இருக்குது, போன சீராகவே இருக்குது. அதனுடைய வேகத்தை பாருங்க. நம்ம ஊர்ல இந்த ஸ்பீடில் நம்ம போகவே முடியாது, அதுக்கு அளவுடே கிடையாது. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அந்த ரோடுடைய கண்டிஷன் அப்படி இருக்குது. அவ்வளோ ஸ்பீடாக போகலாம். 5000 6000 மைலுக்கும் ஃபுல்லாக வேலி போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு 2 வீலரோ 3 வீலரோ எதுவுமே இந்த ஹைவேக்குள்ளே வர முடியாது. அதனால பாதுகாப்பாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஹை ஸ்பீடில் அவங்களால பயணிக்க முடியுது. பயணம் போயிட்டு இருக்கிறோம். லாஸ் ஏஞ்சல்ஸை நோக்கி புறப்பட்டுருக்கோம். ரோடெல்லாம் அமெரிக்க கொடி, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எந்த ஒரு மக்கள் நடமாட்டமோ எதுவுமே கிடையாது. வீடுகளோ மிகப்பெரிய நாடு, ஆனால் மக்கள் தொகையில் ரொம்ப குறைச்சல். அமெரிக்க தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்குது. ஹைவேலாம் உண்மையிலே நம்ம நாள்லாம் அதை பார்த்து நிறைய படிக்க வேண்டியிருக்கு நம்ம.
டூசானிலிருந்து எல்ஏக்கு கிட்டத்தட்ட 483 மைலு, நான் 777 கிலோமீட்டர் தூரம். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து மாறி மாறி டிரைவ் பண்ணி போகிறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ரொம்ப நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிரேக்கு, ஒரு பெட்ரோல் பங்கு, காஃபி ஷாப், சின்ன பிரேக் எடுத்துருக்குறோம். லாரியை பார்த்தாவே ஒரு பயங்கரமாக தான் இருக்கும். எல்லாமே அன்சைஸ் தான். மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள எல்லா பெட்ரோல் பங்குலையும் அமெரிக்காவில் வந்து அவங்களுடைய தேசிய கொடியை எல்லா இடத்துலையும் பறக்க விட்டுருக்குறாங்க. நம்ம நாட்டில் இதை மாதிரி நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. காஃபி குடிக்கவா? வாங்க.
ஆமா, உள்ளே டாய்லெட் வச்சிருக்கானுங்க உள்ள, வெளியெல்லாம் கிடையாது.
சரி, ம்,
உள்ளே இருக்கும். உள்ளே போயிட்டு அப்படியே காத்து பிடிச்சிட்டு வரலாம்.
ஓகே, வாங்க வாங்க. சின்ன காஃபி ஷாப், மினிமா அது மாதிரி இருக்கு. சென்சார் தான். டிஷ்யூ பேப்பர் முதற்கொண்டு நம்ம கையை காட்டி வந்துடுது. பக்கத்தில் கையை வச்சோங்கன்னா கட்டை வந்து இங்கே குளிருக்கு அதிகமாக இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு எரிப்பாங்க. அதுக்கு தான் இந்த கட்டை வச்சுருக்காங்க. வாங்க வாங்க. பழத்தில் இந்த ஒரு வகையை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். வேற பழமே ஜாதியே பார்க்கல. இந்த ஒரு வாழைப்பழம் டைப்பு தான். என்ன காஃபி எடுக்க போறீங்க?
நாளைக்கு நீ சாப்பிட்டது உங்களுக்கு
என்ன காஃபி? ஹாட் காஃபியா? ஹாட் காஃபில என்னது?
ஹாட் காஃபி வந்து என்ன
ஹாட் சாக்லேட் எடுக்கிறீங்களா? காஃபி எடுக்கலையா?
காஃபி ரொம்ப கசக்குது.
அப்போ கப்பச்சினோ லத்தே என்ன எடுத்தீல?
இங்க இல்லை.
கியூல நிக்கிறாங்க வரிசையா. தான் எல்லாமே கியூ சிஸ்டம் தான். இதே ஃபுட் மார்ட்ல தான் இதே இடத்துல நிக்கிறோம். ஆனால் எதாச்சியா வந்தோம், சேம் பிளேஸ்ல தான் நிக்கிறோம். இடையில நின்ற ஸ்டாப்பு கூட அதே இடம் தான் நம்ம நின்றுது.
நாங்கள் ஏற்கனவே Tucson to Los Angeles போகும்போது இதே இடத்துல தான் ரெஸ்ட்டுக்கு வண்டியை நிப்பாட்டியிருந்தோம்.
கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் இப்போ தொடர்ந்து ஓட்டி வந்துக்கிறோமா?
நல்லா இருக்கு.
நான் ஸ்டாப் 200 கிலோமீட்டர்ஸ் நான் ஸ்டாப்பில் வந்துருக்குது. அந்த மாதிரி ரோடு இருக்குது. என்ன இல்லாட்டா ஓட்ட முடியாது.
அந்த மாதிரி ரோடு தான் ரோடு.
கேமரா இருக்கா? உள்ளே போகக்கூடாது. ஏன்னா நடுவில் போயிருமா?
இல்லை, வெளியே போ.
இல்லையா?
74 போகலாம் ராஜா. 70, 79 வரைக்கும் போகலாம்.
அடியா பின்னால் க்ளோஸாக வரான்.
ஆமாம், அவன் க்ளோஸாக தாண்டி போவான். நீ ஒன்றும் வேண்டாம்.
இங்கே ஹைவேயில் 75 மைல் பெர் ஹவர் 120 கிலோமீட்டர் வேகத்தில் தான் டிரைவ் பண்ணணும்.
ம்.
ஓவர் ஸ்பீடாக இருந்தால் கேமராவில் வாட்ச் பண்ணி ஃபைனை தீட்டிடுவாங்க. அதனால தான் கவனமாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வண்டியை ஓட்டணுங்க.
சந்திப்பு சாப்பாடு எல்லியில சந்திப்பு.
இப்போதான் மெசேஜ் போட்டான்.
மிச்சம் மீதி வச்சிருக்கிறா சாப்பாடு.
உங்களுக்கு என்ன சொல்லுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
ஐயா மாட்டிசாரு.
8:30 கிச்சன் க்ளோஸா?
க்ளோஸா?
ஆமாம்.
ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஏற்கனவே நம்ம எல்ஏலேருந்து துசானு போகும்போது இங்கே தான் நைட்டு சாப்பிட்டோம். அதே கடையில் திரும்பவும் சாப்பிட்றோம். ஹலால் கபாப் ஹவுஸ். சாப்பிட்டு போட்டு மீண்டும் சூடான டீயா?
எஸ். இதுனா பீஃபா மட்டனா?
ஆப்கானிஸ்தான் கடை இது.
ராஜா,
நல்ல ஒரு மேட்ச்.
அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
லாஸ் ஏஞ்சல்ஸில் நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
ஸ்பெஷல் சிக்கன் ரொம்ப டேஸ்டாக இருக்குது.
ஃபுட் ஐட்டங்கள்லாம் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இது பேர் என்ன சொன்னாங்களா? என்னது இது பேர் என்ன சொன்னாங்க? சிங்கோவா சங்குவா என்ன சொன்னாங்க?
தந்தூரி சிக்கன்.
இல்ல இல்ல, இங்க வேற பேர் சொன்னாங்க.
ஆனந்தன். ஏன்னா அது ரொம்ப
இந்த ஹோட்டல் தான் நாங்கள் எல்ஏல தங்கியிருக்கிற ஹோட்டலு. நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு, அதுக்கு இங்கே தங்கியிருக்கிறோம். கீழேயே கார் பார்க்கிங் விட்டாச்சு. மேலே தான் தங்கியிருக்கிறோம். ப்ரைஸு ரீசனபிளாக இருக்குது. ஹாலிவுட் இன் ஹோட்டல் இங்கே தான் நாங்கள் தங்கியிருக்கிறோம். எல்லாமே செக்யூரிட்டி பாதுகாப்பு அதிகம். லிஃப்ட்டு வந்து எல்லோரும் ஏற முடியாது. அந்தந்த ரூமில் உள்ள கீ கார்டு இருந்தால் மட்டும்தான் ஏற முடியும். ரூமுடைய உள்ள அமைப்பு 4 பேர் தங்கலாம் தாராளமாக. ஹாங்காங்கில் இப்படி எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஹாங்காங்கில் இதில் 4 ஒரு பங்கு தான் அந்த விலைக்கு கிடைக்கும். லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறோம். இதையோட அமெரிக்கா பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்ம நிறைய பதிவுகள் அமெரிக்கா சம்மந்தமாக போட்டிருக்கிறோம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய அந்த ஏர்போர்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஊர் தான் சின்ன டவுனு. இந்த வீடுகள் அமைப்பை பாருங்கள். மேக்சிமம் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிஃபோர்னியா, அரிசோனாலலாம் ஒரு ஃப்ளோருக்கு தான் வீடு மேக்சிமம் இருக்குது, ஒரு சில வீடுகளை தவிர.
ஆமாம், போயிட்டா
இது ஒரு அமைப்பு.
இதான் வர லெஃப்ட்டு. இதில் போயிரு, இந்த லெஃப்டில் இல்லை இல்லை, அவனை விட்டுரு. நின்று நின்று நிற்கணும். சவுண்டு கேட்கங்காடி நிற்கணும். நின்றுட்டே நிற்கணும்.
எப்போவுமே நாம் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ், ஃபயர் இன்ஜின் இது போல் எமர்ஜென்சி வண்டிகள் சவுண்டு கேட்டாலே நம்ம டிரைவ் பண்ணுறத காஷன் இல்லாமையே நிப்பாட்டிடணும். இதுதாங்க அமெரிக்காவில் ஹைவே ரூல்ஸ்.
தாண்டி தாண்டி
ஹோட்டல்கார அலோமா அந்த கம்பெனியில் விட்டுட்டோம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, செக் பண்ணிட்டாங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்து அந்த சட்டில் பஸ்ஸில் நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துக்கிறாங்க. இறங்கு இறங்கு. அலோமா பஸ்ஸு நம்மளை வந்து இறக்கி விட்றாங்க. மேனுவலாக தான் செக்இன் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அவ்வளோதான், சர்வீஸ் பண்ணுவாங்க. நம்ம தான் போட்டுக்கிறணும். வெயிட்டு பார்த்துக்கிறலாம், கொண்டுக்கிறலாம், எல்லாம் செஞ்சுக்கிறலாம். பொதுவாகவே செக்இன் பண்ணுற இடத்துல தான் போர்டிங் நம்மளுடைய அந்த இது லக்கேஜெலாம் போடுவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே போட்டுட்டு வெளியே போய் தான் நம்மளுடைய லக்கேஜை அங்கே போய், அங்கே ஒரு பூத் இருக்குது, அங்கே போய் கொடுக்கணும்.
நிறைய எடுக்காங்க. டிப்ஸே $1 போடுறாங்க. அந்த இது
அளவுக்கு தண்ணி, சுடு தண்ணி எல்லாமே காசு, டிஷ்யூ காசு, எல்லாமே காசு. அப்படி அதுக்கே ஊற்றி இப்போ பிக்கலையா? ஓகே, அதை ஊற்றிக்கிறேன். நம்ம கொண்டு வந்த நூடுல்ஸுக்கு தண்ணி, சுடு தண்ணி தேவை. நம்ம நாட்டில் தாய்லாந்துலலாம் கேட்டால் கொத்தவா காப்புன்னு சொன்னால் தந்துடுவாங்க, கொஞ்சம் சுடு தண்ணி தாங்கன்னு சொன்னால் தந்துடுவாங்க. எல்லாமே காசு. $1 எக்ஸ்ட்ரா டீக்கு போங்கனாலும் $1. அந்த மாதிரி தான் இருக்குது அமெரிக்காவில். தொட்டதெல்லாம் காசாக தான் இருக்குது. என்ன மனிதாபிமானம் இருக்குது. ஆனால் இடம் வேண்டப்பட்ட இடம் இருக்குது, அந்த இடத்த நம்ம அனுபவிக்க முடியாது.
டிப்ஸ் மட்டும் கேட்டு கேட்டு வாங்கிக்கிறாங்க.
டிப்ஸ் சொல்லாமல் டிப்ஸு கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும், சட்டப்படியாக இருக்குது. ரைட்டு. சில நேரங்களில் நம்ம தாய்நாட்டை நினச்சி பார்க்கணும். அதெல்லாம் ஒரு படிப்பினை.
ஜப்பான் வழியாக பயணிக்கும் யுனைடெட் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டில் மட்டும் பேங்காக் தமிழர்கள் 50க்கும் மேற்பட்டோர் ஒன்றாக பயணிக்கிறோம்.
நீங்கள் என்ன ஏர் ஹோஸ்டலுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா சாப்பாடு? ஆ, எங்கே என்னமோ பெட்ப்ளாய் அப்பார்ட்மெண்ட் மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க எல்லாரும். ஆ, ஏம்பா ஃப்ளைட்டு தானே இது? ஃப்ளைட்டு தானே? சாப்பாடு.